ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேஸ்ட்டாக வந்து கீழே வந்து போடுற பேட்டரியை வந்து சரி வந்து பண்ண போகிறோங்க. கொசு பேட்டரி இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி உள்ள பேட்டரி இது. இதுனா வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து மொத்தமாக பேட்டரோடய கீழே வந்து போட்டுருவோம். நம்ம அதையுமே வந்து ரீயூஸ் வந்து பண்ணலாம். இதை வந்து repair வந்து பண்ணலாங்க. இந்த மாதிரி பேட்டரியை, lead acid battery. இந்த இதுனா வந்து தராசுக்கு பின்னாடி உள்ள பேட்டரி. இதுனா வந்து கொஞ்சம் ரேட்டும் ரொம்ப கூட வரும். ஸோ இந்த மாதிரி பேட்டரியை கூட நம்ம repair பண்ணலாம். அது போக வந்து இதுனா வந்து பழைய இரும்பு கடையிலேருந்து ஒரு பேட்டரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவுமே வந்து இந்த மாதிரி உள்ளது தான். ஒரு மாதிரி கடை கடக்குன்னு சவுண்டு கேட்குது. சரி ஓகே, இதையும் வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி இதுனா வந்து இந்த டார்ச் லைட்டுக்கு பின்னாடி உள்ளது, ஏதாவது ஆடுது. ஸோ இந்த மாதிரி உள்ள பேட்டரிஸையும் வந்து எப்படி repair வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தட்லேயே வந்து நம்ம வீட்டிலேயே வந்து சரி பண்ணிடலாம். சரி ஓகே, இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம். இந்த பேட்டரிஸை தான் நம்ம வந்து repair வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுனா வந்து பார்த்திங்கன்னா பழைய இதில் உள்ளது தான். இது வந்து பழைய இரும்பு கடையிலேருந்து இது ரெண்டு தான் எடுத்துகிட்டு வந்ததுங்க. இது வந்து உள்ளக்க வந்து ஒரு சவுண்டும் கேட்கும், கடை கடை கடக்குன்னு. ஸோ இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா. இதில் வந்து இதுனா 6 வோல்ட் பேட்டரிங்க, நல்லா வெயிட்டாக வந்துருக்கும். அது போக வந்து இது எவ்வளோ 1.35 ஆம்ப் வந்து பார்த்திங்கன்னா உள்ள பேட்டரிஸ் இதுனா. ஸோ இது வந்து நல்லா சார்ஜிங் டைமும் ஹெவியாக வந்துருக்கும். ஸோ இதுனா எமர்ஜென்சி டியூப் லைட்டில் வந்து மாட்டுறது, அது போக வந்து தராசு இந்த மாதிரி இதில் வந்து யூஸ் பண்ணுறதுங்க. நல்லா ஹெவியான யூசேஜுக்கு வந்து உரியது. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதே கம்பெனியில் உள்ளது தாங்க. இதுவும் செம வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வீட்டில் உள்ள பேட்டரி தான் ஒன்று. ஸோ இதையும் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுவுமே ஒர்க் ஆகலை. அது போக இதுவுமே வந்து சின்னது. இதுனா வந்து சின்னதாக வந்து உள்ள டார்ச் லைட்டு இந்த மாதிரி இதில் உள்ளது. இந்த சின்னதாக வந்து இந்த எல்இடி பல்பு இந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அது. அது போக வந்து இதுவுமே வந்து அந்த பெரிய யூசேஜில் உள்ளது தான். இது வேறு கம்பெனியில் உள்ளது. இதுவுமே கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம், சரி பண்ண போகிறோம். அது போக இதுனா வந்து இந்த கொசு பேட் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு பின்னாடி உள்ளதுங்க அது. ஸோ இதனா வந்து தீர்ந்து போயிடுச்சுன்னா இதை வந்து கீழே வந்து போட்டுருவாங்க. ஸோ இதையுமே எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது போக பேட்டே ஒர்க் ஆகலைன்னா மோஸ்ட்லி இதுதான் பிரச்சனையாக இருக்கும். இதையே வந்து சரி பண்ணிடலாம். அது போக இதுவும் அதுக்குரியது தாங்க. சரி ஓகே, இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நான் வந்து மல்டிமீட்டரை வந்து எடுத்துக்கிறேன் செக் பண்ணுறதுக்காக. இதில் வந்து 20 கிட்ட வந்து வச்சுட்டு இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மைனஸ் ப்ளஸ் வந்து வச்சுக்கலாம். பாருங்கங்க. ஓ, இது மாற்றி வைக்கணும். நம்மளுக்கு வந்து அது சரியாக வந்து வரல. 0.2 தான் கிடைக்கிது. ஸோ இதில் வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது. அப்படியே 0க்கு போயிடுது, அடுத்து 0.2க்கு வருது. ஸோ இந்த மாதிரி மாறி மாறி வருது. இதை நம்ம சரி பண்ணிவிட்டு நம்ம சார்ஜ் வந்து போட்டதுக்கு அடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து சரியாயிருச்சுன்னு பார்க்குறதுக்கு அந்த இது வந்து வோல்டேஜை வந்து செக் பண்ண முடியே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. அது போக இதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இது கொஞ்சம் கூட இல்லை, 0வில் தான் நிற்கிது. சரி ஓகே, இதெல்லாம் எப்படி இதை சரி பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். அடுத்து இது இதுவும் பாருங்கள், 0.10 அப்படி போயிடுது. சரி, ஓகே, இதையும் வந்து பார்த்துடலாம். அது போக இது இந்த மாதிரி செக் பண்ணுறது. இது கொஞ்சம் கூட நகரலைங்க, 0.1 அப்படின்னு தான் போகுது. இதுவுமே இதாகலை. அது போக இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இதில் காட்டுது. இது வந்து ஓரளவு ஒர்க் ஆகுதுங்க. பாருங்கள், மைனஸ், இது வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து பார்த்து வைக்கணும். ஆனால் வந்து பாருங்கள், ஒரு நிலையானது இல்லை, கிடைக்கல. திடீர்னு கூடுது, திடீர்னு இதாகுது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. சரி, இதனா ஈஸியாக வந்து க்யூர் பண்ணிடலாம். அது போக இது இது வந்து இதுவும் ரொம்ப மோசமாக இருக்குங்க. 0.1 1 வோல்ட்டு இந்த மாதிரி மாறி மாறி வருது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதுக்கு சரி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டிஸ்டைல் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும். இது வந்து நீங்கள் நார்மலாக எல்லா கடைகளையுமே வந்து கிடைக்கும். எலக்ட்ரானிக் ஷாப்பில் கேட்டிங்கனாலும் கிடைக்கும் நம்மளுக்கு. ஹார்ட்வேர் ஷாப்பில் கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அரை லிட்டர் கணக்கு வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து உப்பு வந்து கொஞ்சம் போல் தேவைப்படும். உப்பு வந்து போட்டால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் க்யூர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நார்மல் இதை ஊற்றினாலும் ஓகே தான், ஆனால் வந்து உப்பு போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஒரு இதில் வந்து வச்சுக்கலாம். க்யூர் பண்ண முடியுமான்னு தான் இன்றைக்கி செக் பண்ண போகிறோம். சரி, கொஞ்சம் வந்து டிஸ்டில் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கிறேன். அதுக்கடுத்து உப்பு வந்து சால்ட்டு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் போதும், அந்த அளவு வந்து போதுமானது. சரி, ஓகே, இதை போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும், நல்லா கரையட்டும். நல்லா கரையிற வரைக்கும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு சிரஞ்ச் வந்து ஒன்றே ஒன்று தேவைப்படும். இதை எடுத்து ஊற்றுறதுக்கு அப்புறம் தான் ஈஸியாக இருக்கும். சரி, அவ்வளோதாங்க. இது வந்து கரைஞ்சிருச்சு. இதை வந்து தனியாக வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணுறது வந்து இதை வந்து சைடாப்பில் எடுத்திங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இதெல்லாம் நான் எடுத்து பார்த்தேன், வரல. ஸோ இது வந்து பாருங்கள், இந்த இது வந்து வந்திருக்கா, இந்த இதுதான் ஓப்பன் ஆகுறது. ஸோ இதை வந்து தனித்தனியாக எடுத்துடலாம். ஓகே, பார்த்தீங்களா, வாட்ரு வந்து சுத்தமாக இல்லை, இதில் லைட்டாக தான் இருக்குது. இதில் தான் வந்து நம்ம வந்து டிஸ்டில் வாட்ரு வந்து ஊற்ற போகிறோம். இதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் க்யூர் வந்து படுத்த போகிறோங்க. இதை வந்து அப்படியே வந்து உள்ளக்க. ஸோ இதில் டோட்டலாக இல்லை, ஒன்றில்.
அவ்வளோதான். இது நான் வந்து இதாயிடுச்சுங்க. ஓகே, அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இதை வந்து எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொன்றுலேயும் வந்து நீங்கள் வந்து ஊற்றி செக் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து மல்டிமீட்டர் வந்து வச்சுக்கிறேன். இதில் வந்து எவ்வளோ வந்து வருது, வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு மைனஸ் ப்ளஸ். இதை வந்து நம்ம சார்ஜ் வந்து போடணும். சார்ஜ் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். சரி, ஓகே, இது வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து இதை வந்து நம்ம செக் பண்ணலாம். இப்போ எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து டிஸ்டில் வாட்டரை வந்து ஃபில் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு கொஞ்சம் வந்து போட்டுட்டு இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன பேட்டரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து நம்ம அந்த கொசுவர்த்தி பேட்டரி வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்ளது தான் கொசு பேட்டு. இதை வந்து மைனஸ் ப்ளஸில் வந்து வைக்கிறேன். பாருங்கள், நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நார்மலுக்கும் இப்போ இதுக்கும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து வந்துச்சுனாலே இது வந்து சார்ஜ் வந்து போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நம்மளுக்கு வந்து இப்போ வந்து 1 பாயிண்ட் சம்திங் வந்து, அதாவது 2 வோல்ட்டுக்கு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது. ஏன்னா வந்து 3.7 வோல்ட்டாக இருக்கும், இல்லைன்னா 4 வோல்ட்டு பேட்டரிஸாக வந்து இருக்கும். இப்போ கான்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு ஓரளவுக்கு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம சார்ஜ் வந்து போட்டுட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான். சரி, ஓகே, இதை வந்து பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து இதில் வந்து உள்ளக்க உள்ளக்குள்ள இதே வந்து போயிடுச்சு போலுக்குங்க. அந்த உள்ளக்க லெட் ஆசிட் வந்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பிளேட் மாதிரி, அதுவே கடக்குன்னு கேட்குது. ஸோ இதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து 0.1. ஸோ இது வந்து இந்த மாதிரி வந்து வச்சும் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னா இது வேஸ்ட்டு தான், நம்ம வந்து போட்டுடலாம். உள்ளக்க உள்ளதே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர் இருக்கும். ஸோ அதனால் சரி, ஓகே. அதுக்கடுத்து இந்த பெரிய பேட்ரி இது. ஸோ இது வந்து ரொம்ப பழைய பேட்ரி. ஸோ இதில் வந்து ஒர்க் ஆகலை. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து 0லேயே நின்றுச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு 0.2 கிடைக்கிது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப போல்டான பேட்டரியும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அப்பப்போ போகிறப்ப வந்து கீழே வந்து போடாமல் இந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா ஒர்க்கிங் கண்டிஷன் ஆகும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு பேட்டரியை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து மைனஸ் ப்ளஸ் இது பாருங்கள், 5.6 வந்து கான்ஸ்டண்ட்டாக எடுத்து கிடைக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் ஆயிடுச்சுங்க. ஸோ இது வந்து பக்காவாக ஒர்க் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்ததுங்க ஒன்று. பாருங்கள், 5.6 வந்து அப்படியே கிடைக்குது. ஸோ இது வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் வந்து வந்துருச்சுங்க. ஸோ இதை வந்து நம்ம சார்ஜ் வந்து போட்டேன் கொஞ்சம் நேரம். ஸோ நல்லா வந்து வந்துருச்சு. ஸோ இது வந்து நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து சோலார் பேனலை யூஸ் பண்ணி வந்து அந்த கண்ட்ரோலரை யூஸ் பண்ணி வந்து சார்ஜ் வந்து கொஞ்சம் நேரம் வந்து போட்டேன். இதில் வந்து நம்ம மோட்டரை கனெக்ட் பண்ணி செக் பண்ணிடலாம். எதுக்காகனா சார்ஜ் கொஞ்சம் நேரம் போட்டனால. சரி, ஓகே, இதை வந்து இதை வந்து வச்சுக்கிறேன். சூப்பர், ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கங்க. சார்ஜ் வந்து போட்டதுனால மோட்டரே வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி சார்ஜ் வந்து போட்டிங்கன்னா இதை வந்து ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு வந்து ஆயிருங்க. அவ்வளோதான். இனிமேல் வந்து நம்ம இதை வந்து அப்படியே யூஸே பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம அந்த மல்டிமீட்டரை வச்சு ஆம்ப் வந்து அந்த எவ்வளோ வோல்டேஜ் வந்து வருதுன்னு செக் பண்ணிட்டாலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும் இது வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், இது வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் ஆயிடுச்சு. இது வந்து நான் இன்னும் சார்ஜ் வந்து போடலை. சார்ஜ் வந்து போட்டோம் அப்படின்னா இதுவும் வந்து ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு வந்து வந்துடும். இப்போ வந்து நார்மலாக வச்சு பார்க்குறேன் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இன்னும் சார்ஜ் வந்து போட்டோம் அப்படின்னா ஒர்க்கிங் கண்டிஷன் ஆயிருங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சார்ஜ் வந்து போட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இதை வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு. இதே மாதிரி நீங்கள் வேஸ்ட்டான பேட்டரிஸை கீழே வந்து போடாதீங்க. இந்த மாதிரி வந்து மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகும். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேட்டரிஸ் எல்லாம் எப்படி வந்து நம்ம repair பார்க்குறது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ரொம்ப ஓல்டான பேட்டரிஸ் வந்து ஒர்க் ஆகாமல் விட்டுருதுங்க. ஆனால் வந்து ரீசெண்ட் டைமில் வந்து விழுகிறதுனா வந்து ஓரளவு வந்து பரவாயில்லாமல் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இந்த பேட்டரினா வந்து இதுவுமே ஒரு வருஷத்துக்கு மேலே சும்மா தான் இருந்துச்சு, ஆனால் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க இது. அது போக இது வந்து நம்ம வீட்டில் உள்ளது. இது ஓரளவு வந்து சார்ஜ் வந்து இனிமேல் வந்து போடணும், போட்டால் ஒர்க் ஆயிரும். இதுனா பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்ததுங்க. ஸோ இதுனா வந்து ரீசெண்ட் டைமில் போயிடுச்சுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க புல்க. ஸோ ஆனால் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுனா நம்ம சார்ஜ் வந்து போட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க, ஒர்க் ஆகும். என்ன இது வந்து இதை நம்ம கடைகள்லாம் வாங்குறோம்னா lead acid battery வந்து 6 வோல்ட் இதுனா வந்து ஒரு 150 200 ரூபானாலும் கண்டிப்பாக வந்து இருக்கும். இது வந்து லித்தியம் அயன் பேட்டரியோட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து கீழே போடுறத வந்து நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றிட்டோம்ல. ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டாக கீழே வந்து போட்டுறாதீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி அது க்யூர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்தடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கொஞ்சம் 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.